Children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 1 எண்கள் பயிற்சி 1.5க்குரிய கணக்குகளில் 1 மற்றும் 2வது கணக்குக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பாடத்தில் இருக்கிற சில பேசிக்கான கருத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லும்போது இந்த கணக்கு ஈஸியாக இருக்கும். எஸ் சி சில்ட்ரன், உங்களோட புக்கில் பேஜ் நம்பர் 39 கொடுத்துருக்காங்க. அதாவது எண்களுடைய கணங்களுக்கு சில பண்புகள். நம்ம இதுக்கு முந்தான பயிற்சியில் வந்து வர்க்கம் பார்த்தோம். வர்க்கம் சொல்லி சொன்னால் ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கிறது தான் வந்து வர்க்கம். அதாவது இரண்டு முறை ஒரே எண்ணை பெருக்கிறது. கணம் சொல்லும் பொழுது மூன்று தடவை ஒரே எண்ணை பெருக்கிறது தான் கணம். அது ஒரு கான்செப்ட் பார்த்தோம். வர்க்கம் மூலம்னு சொல்லும் பொழுது டானா வகுத்தல் முறையும் அந்த வகுத்தல் முறையில் ரெண்டு விதமாக நம்ம வர்க்கம் மூலம் கண்டுபிடிச்சோம். இப்போ இதில் கணங்களில் பார்க்கும் பொழுது மிகை எண்களின் கணமானது மிகை எண். மிகை எண்ணம்னா என்னது? Plus numbers. அப்போ 6 6 6 மிகை எண்கள் கணம்னா 3 தடவை பெருக்கணும். அப்போ நம்ம எப்படி வந்து வர்க்கத்தை வந்து ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி 6 பவர் 2ன்னு எழுதுறோமோ, கணம்னா கியூப் அப்படிம்போம், CUBE cube அப்படிம்போம். அதை 3 தடவை பெருக்கணும். அப்போ மிகை எண்ணை 3 தடவை பெருக்கணும், அது மிகை எண் தான் வரும். குறை எண்களின் கணமானது குறை எண் சொல்லும்போது நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அதாவது minus into minus into minus plus ஆயிரும். மறுபடியும் அந்த ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆயிருது? மைனஸ். 3 தடவை பெருக்கும்போது குறை எண்களுக்கு குறை எண் வரும். ஒவ்வொரு இரட்டைப்படை எண்ணின் கணமானது இரட்டைப்படை எண்ணாகும். அப்போ இரட்டைப்படை எண்களின்னு சொல்லும்போது நீங்கள் இரட்டைப்படை அப்படிங்கிறது கூட என்ன பண்ணிக்கலாம்னா வந்து ஒற்றை எண் இரட்டை எண் வச்சுக்கலாம். இப்போ 8 என்பது ஒரு இரட்டை எண். அந்த இரட்டை எண்ணுடைய கணம்னா 3 தடவை பெருக்குனா அது என்னமா தான் வருது? இரட்டை எண். அதே மாதிரி ஒற்றை எண்ணை 3 தடவை பெருக்குனா என்னதான் வருது? 9 என்பது ஒற்றை எண். அதனுடைய கணத்துலையும் ஃபர்ஸ்ட்ல என்னதான் வருது? ஒற்றை எண் தான் வருது. ஒற்றைப்படை இரட்டைப்படைங்கிறதுக்கு நம்ம ஒற்றை எண் இரட்டை எண் வச்சுக்கலாம். அடுத்து இது பாருங்க, அடுத்த பாயிண்ட் நல்லா இருக்கு. அதாவது 1 மார்க் கொஸ்டின்ஸ்க்கு இது யூஸ் ஆகும். ஒரு இயல் எண்ணானது 0, 1, 4, 5, 6 அல்லது 9 முடிந்தால், ஒரு இயல் எண் கொடுத்துட்டாங்க, அதனுடைய ஒன்றாவது இலக்கம் முடிந்தால்னு என்ன அர்த்தம்? ஒன்றாவது இலக்கத்தில் 0, 1, 4, 5 அல்லது 9, 6 அல்லது 9 இருந்ததுன்னா அதனுடைய கணமும் அதே மாதிரி. அதாவது 0வில் முடிஞ்சால் கணத்தில் என்ன வந்திருக்குது? 0. 1ல் முடிஞ்சால் 1, 4ல் முடிஞ்சால் 4, 5ல் முடிஞ்சால் 5, 6ல் முடிஞ்சால் 6, 9ல் முடிஞ்சால் 9ன்னு சொல்லி வந்திருக்குது. ரைட்டு. அப்போ ஒரு இயல் எண்ணானது 2 அல்லது 8இல் முடிந்தால் அதன் கணமானது முறையே 8 அல்லது 2. அப்போ 8ல் 2ல் முடிஞ்சால் 8ல் முடியும், 8ல் முடிஞ்சால் 2ல் முடியும். இப்போ 12 ஸ்கொயர்னு இது 2ல் முடிஞ்சிருக்குது, அதனுடைய கணம் பற்றியா 8ல் முடிஞ்சிருக்குது. இது 18 கியூப்னா 8ல் முடிஞ்சிருக்குது, அதோட கணம் வந்து எதில் முடிஞ்சிருக்குது? 2. அப்போ 2 8மும் ஒரு மாற்றிக்குது. சரியா? அடுத்து ஒரு இயல் எண்ணானது 3 அல்லது 7இல் முடிந்தால் அதன் கணமானது 7, அதாவது 3ல் முடிஞ்சால் 7ல், 7ல் முடிஞ்சால் 3ல், அதுதான் இங்கே வருது. 3ல் முடிஞ்சிருக்குது. 3 13 3 தடவை பெருக்கும்போது 2197ன்னு சொல்லி 7ல் முடிஞ்சிருக்குது. 17 3 தடவை பெருக்கும் பொழுது எதில் முடிஞ்சிருக்குது? 3ல் முடிஞ்சிருக்குது. அப்போ இதில் சார்ட் உங்களுக்கு இங்கே போட்டிருக்கிறேன். அதாவது நீங்கள் 1லேருந்து 10 வரைக்கும் எண்கள் வச்சுக்கோங்க. அதாவது 1லேருந்து 10 வரைக்கும் இல்லை, 0 to 9ன்னு சொல்லி 9 எண்கள் வச்சுக்கிறீங்க. அந்த 0 to 9ன்னு சொல்லி 10 எண்ணை வச்சுக்கிறீங்க. இதில் என்ன பண்ணேன், இந்த 0 to 9, அதாவது 0லேருந்து 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 வரைக்கும் எடுத்துக்கிட்டேன்னா இது ரெண்டு ஒரு ஜோடி. 2ல் முடிஞ்சால் 8, 8ல் முடிஞ்சால் 2, 3ல் முடிஞ்சால் 7, 7ல் முடிஞ்சால் 3. அப்போ நம்ம 0 1 2 இங்கே இருக்குது விட்டுறணும். அப்போ 3 3 இங்கே வந்துருச்சு. அதாவது என்ன சொல்கிறேன்னா சில்ட்ரன், இப்போ நம்ம எழுதுகிறோம் இல்லையா, எழுதும் பொழுது எழுதி வச்சுக்கலாம். நம்ம 1 இல்லை 0லேருந்து எடுக்கலாம். 0 1 2 3 4 5 6 7 8 9 வரைக்கும் எழுதிக்கலாம். இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து 2 8ஐயும் சொல்லிட்டாங்க. 2ல் முடிஞ்சால் 8ல் முடியும், 8ல் முடிஞ்சால் 2ல் ரெண்டும் சாரி ரெண்டும் என்ன சொல்லியிருக்காங்க, 2 மட்டும் 8. அப்போ 2 8ஐயும் சேர்த்திட்டாங்க. அதாவது 2ல் முடிஞ்சால் 8ல் முடியும், 8ல் முடிஞ்சால் 2ல் முடியும். அடுத்து எது ரெண்டை சேர்த்திருக்கிறாங்கன்னா 3ஐயும் 7ஐயும் சேர்த்திட்டாங்க. அப்போ 3ஐயும் 7ஐயும் சேர்த்துனா 3ல் முடிஞ்சால் 7ல் முடியும், 7ல் முடிஞ்சால் 3ல் முடியும். அது போக மீதி இருக்கிறது என்னது, 1 இருக்குது, இங்கே என்ன இருக்குது, 4 5 6 9. அப்போ இதில் வந்து முடிஞ்சதுன்னு சொல்லி சொன்னால் அதனுடைய கணமும் அதே எண்ணம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீகேப், அதாவது இதை சொல்லுவாங்க. ஒரு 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 பாக்ஸ்குள்ளே இதை மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது என்ன தெரிஞ்சுக்கலாம், இங்கே ஒரு முழு எண்ணானது, முழு எண்ணின் கணமானது 2 பூஜ்ஜியங்களுடன் முடியாது. கணம்னா ஒரு எண்ணம் 3 தடவை பெருக்கிறது, 2 பூஜ்ஜியம் வராது, ஒரு பூஜ்ஜியம் வராது, 3 பூஜ்ஜியம் வரணும். ஒரு ஈரிலக்க எண்ணின் கணத்தில் 4 அல்லது 5 அல்லது 6 இலக்கங்கள் இருக்க வாய்ப்புண்டு. ஈரிலக்க எண்கள்னா எதில் ஆரம்பிக்குது, 11ல் ஆரம்பித்து 99 வரைக்கும் 2 இலக்கங்கள் தானே இருக்குது. அப்போ அதை 3 தடவை பெருக்கும் பொழுது வர்ற விடை இருக்கு இல்லையா, அதில் வந்து 4 இலக்கம் இருக்கலாம், அல்லது 5 இலக்கம் இருக்கலாம், அல்லது 6 இலக்கம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கணமூலம் வர்க்க மூலத்தில் 2 நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கிற மாதிரி கனமூலத்தில் டானா வகுத்தல் வகுத்து நம்ம என்ன பண்ணலாம், 3 நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கலாம். இதையெல்லாம் பேசிக்காக வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த கணக்கு பார்க்கும்பொழுது ஈஸியாக இருக்கும். 73இன் கணத்தில் உள்ள ஒன்றுகளின் இலக்கம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். 3ல் முடிஞ்சால் 7ல் முடியும், 7ல் முடிஞ்சால் 3ல் முடியும். அப்போ இங்கே 3ல் முடிஞ்சதுனால நீங்கள் 73 3 தடவை பெருக்கி ஒன்றாவது இலக்கம் என்ன வருதுன்னா கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ ஒரு எண்ணானது 3இல் முடிந்தால் அதனுடைய கணமானது 7இல் முடியும். ஒரு ஈரிலக்க எண்ணின் கணத்தில் அதிகபட்சமாக நம்ம இப்போ தானே பார்த்த ஈரிலக்க எண்கள்னா 11லேருந்து 99 வரைக்கும் இருக்கும். அதோட கணம் வந்து கணத்தில் வந்து எப்படி இருக்கலாம், நம்ம பார்த்தோம் இல்லையா, 4 இருக்கலாம், 6 இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதிகபட்சம் 6 இலக்கங்கள் இருக்கலாம். இப்போ 3333உடன் எந்த மிகச்சிறிய எண்ணை கூட்டும் போது அது ஒரு முழு கணமாகும். அப்போ முழு கணம்னா அதை வகுத்து 3 நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன வரணும்னு கேட்டீங்கன்னா வந்து ஒரு கண எண்ணம் வரணும். இப்போ 3333ங்கிறது ஒரு கண எண் அல்ல. அது கூட என்னத்தை சேர்த்தனா அது ஒரு முழு கணமாகும்னு சொல்லும்போது நான் சும்மா எழுதி வச்சேன். அதாவது 1லேருந்து 15 வரைக்கும் இருக்கிற எண்களினுடைய கணத்தை வந்து பெருக்கி எழுதி வச்சுக்கிட்டேன் நான். இப்போ இந்த கணக்குக்கு பார்த்து இது எதுக்கு எழுதி வச்சேன்னா யூஸ் ஆகுதுன்னா 3333ங்கிறது இது 3315 அதிகம். இது வந்து என்னது, அடுத்து வந்து 2000, அப்போ இது ரெண்டுக்கு நடுவில் தானே வரும். இதை விட அதிகமாக வரணும், இதை விட கம்மியாக வரணும். அப்போ 15னுடைய கணம்னு போடலான்னா 3375 வந்திருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட என்ன இருக்குது? 3333 இருக்குது. இந்த 3333 கூட ஒரு 42 கூட்டணும்னா நம்மளுக்கு 3375ன்னு வரும். அந்த நம்பரை 15இன் கணம்னு சொல்லி நம்ம சொல்லிக்கலாம். அப்போ 42 கூட்ட வேண்டும் சொல்லி எழுதணும். இது கொஞ்சம் யோசிச்சு தான் போடணும். இப்போ 3333, இப்போ என்ன பண்ணிக்கலாம்? 2744 கூட நீ எழுதிக்கலாம். அதாவது 2744 ரொம்ப என்ன கூட்டணும், அது 2744 விட இது அதிகம். அப்போ இதுக்கு அடுத்த நம்பர் எது? 3375. அப்போ 2744க்கு அடுத்து 3375 தான் என்னது? முழு கண எண். அப்போ இந்த எண் வேணும்னா இதில் எவ்வளோ கம்மியாக இருக்குது? 42 கம்மியாக இருக்குது. அப்போ 42 கூட்ட அது ஒரு முழு கணமாகும் அப்படின்னு சொல்லி கணம் மூலமாகும் சொல்லி எழுதிடலாம். இப்போ 540 பெருக்கல் 50இன் கணமூலம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். 540 50ஐயும் பெருக்கணும்னா என்ன வருது? இது ஈஸியாக போட்டுக்கணும். இந்த சைபரையும் சைபரையும் பெருக்கிக்கண்டா. 2 சைபர் இருந்தால் 2 சைபர் போட்டுக்குங்க. அப்புறம் ஐநாங்க 20 சைபர் மீதி 2, ஐயஞ்சு 25 2 27 போட்டுக்கலாம். இதை நான் எப்படி எழுதுறேன்னா பிரிச்சுட்டேன். 27,000 27 பெருக்கல் 1000ன்னு பிரிச்சுக்கலாம். 27னுடைய கனமூலம் என்னென்னா 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3, 3 9 9 3 27ன்னு ஒரு 3 3க்கு ஒரு 3 எடுத்துட்டேன். 1000 பயிர் பைத்து 100 100 10 1000 சொல்லி 3 10க்கு ஒரு 10 எடுத்துட்டேன். அப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குது? 3 ஒரு 10ம் இருக்குது. அப்போ எவ்வளவு? 30. அப்போ 30னுடைய கணம் 30 3 தடவை பெருக்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளோ வரும்? 27,000 வரும். கொஞ்சம் யோசிச்சு போடணும். இதனுடைய கணம் மூலம்னா இதை பெருக்கணும். பெருக்கிட்டு கணம் மூலம்னா 3 நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கணும். நீ முழுசாக 2700 27,000 போயிட்டானா வகுத்தில் போட்டு வகுத்துட்டுலாம் போட வேண்டியதில்லை. ஈஸியாக 27 100 பெருக்கு 27 1000 பெருக்கினாலும் 27,000 தானே. அப்படி நம்ம சிம்பிளாக கூட பெருக்கி போட்டுக்கலாம். அடுத்து ஐந்தாவது கணக்குமா இதன் கனமூலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன பாருங்க, ஒரு சிம்பிளாக 1 2 3 4 5 6 7 8 9. அதாவது ஒரு எண்ணில் வந்து 9 இலக்கங்கள் இருந்தால் அதோட கனமூலத்தில் 3 இருக்கும். அதாவது 3 இலக்கம் இருக்குது. அதாவது நம்ம எத்தனை என்ன பண்ணலாம்னா இப்படி திருப்பி கூட வச்சுக்கலாம். இங்கே 3 இருந்தால் அங்கே 9 இருக்கும்னா, இங்கே 3 இருந்தால் 3 9 இருக்குது. இங்கே 2 இருந்தால் இரு 3, இங்கே 6 இலக்கம் இருக்கணும். 1 இருந்தால் ஒரு 3 3 இருக்கணும். அதாவது எத்தனை ஒரு நம்பர் கொடுத்து அதனுடைய கணம் கேட்டாங்கன்னா அது என்ன பண்ணணும், அதில் கணத்தில் 3 இலக்கங்கள் மாதிரி போட்டுக்கலாம். சரியாக தவறாக பார்த்தீங்கன்னா 24இன் கணமானது 4 என்ற இலக்கத்தில் முடியும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லையா, 4ல் முடிஞ்சால் 4ல் தான் கணம் முடியும். சரிதான். 1729லேருந்து 10 கியூபை கழித்தால் 9 கியூப் கிடைக்கும். எப்படி வந்து உங்களுக்கு இப்படி தான் கணக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா உங்களை 1729லேருந்து 10 கியூப். முதல்ல 10 கியூப் கண்டுபிடிச்சிக்கலாம். 10 கியூப்னா 10 10 3 தடவை பெருக்குனா எவ்வளோ வருது? 1000. அப்போ நம்மகிட்ட என்ன சொல்கிறோம்? 1723லேருந்து 10 கியூப்னா என்னது? 1000. அதை கழிச்சு எவ்வளோ வருது? 729. இந்த 729 எப்படி எழுதலாம்னா 9 பெருக்கல் 9 பெருக்கல் 9. நான் முதலே சொல்லியிருந்தேன் 729ங்கிறது 9னுடைய கணம். அப்போ 9 கியூப் கரெக்டாக வந்துருச்சா? அதாவது 1729லேருந்து இந்த 10 கியூபை கழிச்சா வர்ற விடையானது 9 கியூபின் மதிப்புக்கு சமமாக இருக்கிறது. எனவே சரி. அப்போ இது வந்து என்ன கேட்குறாங்கன்னா கனமானது. நான் இப்போ தானே சொன்னேன் 1 2 3 4 நம்பர் இருக்குது. அப்போ இங்கே எத்தனை இருக்கணும்? 12 இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 தான் இருக்குது. தவறு தானே? 12 இருக்கணும், அதனால தவறு. அப்போ இதை கொடுத்து இது கேட்டால் 4ஆல் பெருக்கணும். எத்தனை இலக்கு? 3ஆல் பெருக்கி அத்தனை இலக்கம் போடணும். என்ற எண்ணானது ஒரு முழு கண எண் அல்லன்னு சொல்கிறாங்க. நம்ம பார்த்த உடனே சொல்லிடலாம் கண எண் அல்லன்னா. நம்ம ஏற்கனவே ஒரு அதுக்கு தான் நான் முன்னாடி போய் உங்களுக்கு புக்கில் இந்த விளக்கத்தை எல்லாம் சொல்லிட்டு வந்தேன். அதாவது ஒரு ஜீரோ இருக்காது. ஒரு எண்ணினுடைய கணத்தில் வந்து ஒரு ஜீரோ இருக்காது. ஒரே ஒரு ஜீரோ இருக்கிறதுனால வந்து இது கண எண் அல்ல, அதனால இது வந்து சரி. அடுத்து கனமூலம் 63ன்னு கொடுத்துருக்காங்களடா. அப்போ 63ன்னு சொல்லும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும், டானா வகுத்தல் போட்டு வகுத்துக்கிட்டே போனேன்னு சொல்லி சொன்னோம்னா, வகுத்துட்டே போனேன்னா உங்களுக்கு கடைசியில் என்ன கிடைக்கும்? வகுத்துட்டே போய் 3 நம்பருக்கு ஒரு நம்பர் எடுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கிறது? இந்த 63 63 3 தடவை பெருக்குனீங்கன்னா இந்த நம்பர் வந்து உங்களுக்கு கிடைக்குது. சரிதான். சரியா? அடுத்து 3 4 5 கணக்குகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.